திருவண்ணாமலை சித்த வித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம நமஸ்காரம். போன மாதம் நம்ம ஆசிரமத்திலிருந்து நைன்டி பர்சன்ட் உறுப்பினர்கள் வடகரை ஆசிரமத்துக்கு அப்பாவோட ஜென்மதின விழாவுக்கு போயிருந்தாங்க. அதனால் நம்ம ஆசிரமம் வந்து இங்கே வந்து நம்ம செயல்படலை. எல்லாருமே அங்கே வடகரை போயிட்டு இருந்ததுனால அங்கே வச்சு எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணாங்க, சேவைகள் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இருந்தாலும் போன மாதம் நம்ம நம்ம ஆசிரமத்துக்கான இங்கே திருவண்ணாமலை ஆசிரமத்துக்கான வாடகை கொடுக்கறது, அப்புறம் அந்த இன்டர்நெட்டு முடிஞ்சிட்டு இருந்தது, அதை ரினியூவல் பண்ணுறது, அதுக்கப்புறம் வடகரை ஆசிரமத்துக்கு நம்ம ஆசிரமம் சார்பாக நன்கொடை கொடுத்தது, காயண்ணா ஆசிரமத்துக்கு நன்கொடை கொடுத்தது, இந்த மாதிரி வகையில் நம்ம போன மாதம் கொஞ்சம் செலவும் பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் இப்போ நான் படிக்கிற செலவு வந்து டிசம்பர் மாதத்துக்கான வரவு செலவு கணக்கு நான் படிக்கிறேன். டிசம்பர் மாதம் வந்து நம்மக்கிட்ட கேஷ் இன் ஹேண்ட் இருந்தது வந்து மூவாயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபா. நவம்பர்லேருந்து கேரி பண்ணி கொண்டு வந்தது மூவாயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபா. அதில் Prasanna Thirugnana Sambandam and Akila Manoharan family U S A Raja Babu ஐயா மூலியமாக வந்த தொகை வந்து எட்டாயிரம் ரூபா. அப்புறம் கே சுரேஷ் திருச்சி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்க. அது போக நம்ம சரவணன் ஐயா வந்து இருபதாயிரம் ரூபா நன்கொடை கொடுத்துருந்தாங்க. இந்த செலவெல்லாம் மீட் அவுட் பண்ணணுன்னு மொத்தம். அதுக்கப்புறம் முரளிதரன் பெங்களூர் அவர் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்க. மொத்த வரவு நமக்கு டொனேஷன்லேருந்து வந்த தொகை வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபா. போன மாதம் இருப்பு தொகையோட முப்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சி ரூபா. இதில் நமக்கு போன மாதம் செலவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நான் முன்ன சொன்ன வகையில் எல்லா செலவுகளும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபா ஆகிருக்குது. அப்போது அந்த முப்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து முப்பத்தெட்டாயிரம் ரூபா போக நம்முடைய கையிருப்பு தொகை வந்து எழுபத்தஞ்சி ரூபா. நான் இது டிசம்பர் மாத கணக்கு. இப்போ நவம்பர் ஜனவரி மாதம் நம்ம அந்த பணத்தை வந்து அப்படியே கேரி பண்ணி கொண்டாந்துருக்கோம் அந்த பௌர்ணமி விழாவுக்கு. அப்போ கேஷ் இன் ஹேண்ட் வந்து எழுபத்தஞ்சி ரூபா. அந்த நன்கொடை கொடுத்த உள்ளங்களுக்கு ஆத்ம நமஸ்காரம்.